மண்புழு தொலை வர்றது பெரிய பிரச்சனையாக இருக்குது. மீன் பிடிக்கிறது போல் பிடிச்சிடலாம், அதே சமயத்தில் மண்புழு கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது நண்பர்களே. இங்கே பாருங்கள், இங்கே எல்லாம் தொலைவிட்டோம். இப்போ அவர் அங்கே தொலைவிட்டு இருக்கோம். மாம்ஸ் பிடிச்சிட்டு இருக்கிறாரு. கிடைச்சதா மாமா?
ஆ,
இங்கே
உள்ளே போகிறாரு பாரு.
உள்ளே போயிட்டு இருக்கிறாரா? விட்றாதீங்க, அவரை பார்த்து பிடிங்க பார்க்கலாம். அவர் எங்கே போனாலும் சரி, அவர் வந்தால் தான் மீன் வரேன்னு சொல்லுது. என்ன பண்ண முடியும்? அவர் இல்லைன்னா மீன் வராது. ஆஹா சூப்பர், நல்ல சைஸு மீன் மாதிரி அவர் நல்ல சைஸாக தான் இருக்கார்.
இன்னொன்று இருக்குது.
இருக்கா?
சோடி சோடியாக தான் போகிறாங்க.
அப்படியா? செட் செட்டாக தான் இருக்காங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்குமோ?
ஆமாம்,
இருக்கலாம். சரி, எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். மண் புழுவு
எங்கேயாவது போயிடுச்சா?
மாம்சம் இது சரியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
போது வரமண் போட்டுட்டு சப்போஸ் பார்த்துட்டுனா அப்புறம் மறுபடியும் பிடிச்சிக்கலாம்.
ஆ ஆ.
சரி, ஓகே.